பதினெட்டு மணி நேரம் ஓடிய விளையாட்டு வீரர்கள் கைவிட்டிருக்கீங்க பதினெட்டு மணி நேரம் இந்த தண்ணீர் மாநாட்டுக்காக ஆவணத்தை தயாரித்த ஒரு தலைவனை கைவிட்டிருக்கீங்களா அப்படி ஒரு ஆவணத்தை தயாரித்து இந்தியாவில் உலகத்தில் இல்லை நீங்க ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியர் கூட்டு வந்தாலும் இன்றைக்கு அண்ணன் சீமான் பேச இருக்கிற பேச்ச உலகத்தில் எவனாலையும் பேச முடியும் இது சத்தியம் ஒரு வெறிகொண்ட வேங்க வெறிகொண்ட வேங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்க பாப்பீங்க ஏன்னா ஏன் அருமையை உணர்ந்தவன் தான் அந்த தண்ணீர் குறித்து பேச முடியும் கருணாநிதி மகன் எடுத்துக்குமா விஜய்க்கு தண்ணீர் தகவ என்ன தெரியுமா விஜய் அப்படின்னா பத்து பேர் தண்ணி பாட்டம் சாரி அப்படின்னா ஒரு இருபது பேர் தண்ணி பாட்ட பாட்டு பாட்டுவான் காட்டு கிராமத்துல சிவகங்கை மாவட்டத்தில் அறனையூர்ல தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்க தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊத்தி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் சீமான் இருப்பதால் அவனுக்கு மழை தெரியும் இன்றைக்கு நான் பொதுவோர்ல வாழ்கிறோம் நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா தஞ்சாவூர்ல சோழம் தண்ணி பிரச்சனை இல்ல ஆனா தமிழ்நாட்டுல பல இடங்களில் இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடியிலும் தண்ணீர் இல்லாமல் குடத்தை தூக்கி கொண்டு நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் ஒரு காட்டுக்குள்ள ஒரு பத்தடி குழிய வெட்டி அந்த குழிக்குள்ள தண்ணீரை எடுக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது என் தம்பி கோட்டையில் இருக்கு தம்பி கோட்டையில தம்பி கோட்டையில வந்து பத்தடி தண்ணி பத்தடியில குழிய வெட்டி அந்த குழிக்குள்ள வரக்கூடிய தண்ணீரை வச்சுதான் தம்பி கோட்டை மக்கள் குடிக்கிறாங்க தோலமடுத்த நிலைமை இருக்கிறது அப்போ அந்த வழியை உணர்ந்தவனால் மட்டும்தான் பேச முடியும் நம்முடைய நீர் மேலாண்மை நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்க ஆறு ஏரி தாங்கள் எந்த கம்மாய் கருணை ஊரணி குளம் குட்டை என்று நகரத்து கொடுத்தான் ஒவ்வொரு ஊரணியும் ஒவ்வொரு குளத்திலும் ஒவ்வொரு ஏரியும் மரங்களை நட்டான் பனிக்கொட்டை மரம் நாவல் மரம் பனை மரம் நட்டா இன்னைக்கு என்னாச்சு எங்க ஐயா ஜப்பானுடைய துணி உதவம் சேர்ந்தார்ல கெண்டக்கி கர்ணன் அவர் ஜப்பானுக்கு போயிட்டு வந்து ஜப்பான்ல சிறப்பா ஒரு தூரு போயிருக்கு இது நல்லா இருக்கேன்

முன்னோர்கள் ஒவ்வொரு ஆற்றின் கரைகளையும் ஒவ்வொரு குளத்திலும் ஏறி பனை மரங்களை நட்டார் அந்த பனை மரத்தை தெரியாத பதவிகள் பனைகளை வெட்டி நூறு ரூபாய்க்கு செங்கச் சொலுக்கி வித்தார் ஒரே ஒரு தலைவர் தான் இந்திய நிலத்துல பத்து கோடி பனை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில கொடுத்தார் யாரும் வாக்களிக்கல ஆறு லட்சம் ஓட்டுதான் முதல்ல நாலு லட்சம் ஓட்டுதான் ஆடு மாடு மைத்தல் அரசு வேலை இயற்கை விவசாயம் அரசு வேலை பதினேழு லட்சம் ஓட்டுதான் நான் வந்தால் காவலருக்கு எட்டு மணி நேரம் வேலை பெண் காவலருக்கு ஆறு மணி நேரம் வேலை வெறும் இது முப்பத்தி நாலு லட்சம் மட்டும் தான் ஆனால் வாக்கை வாங்கி அத்தனை பேரும் என்ன பண்ண அதிகாரத்துக்கு போனா தண்ணீரை இருபது ரூபாய்க்கு வித்தான் தண்ணீரை இருபது ரூபாய்க்கு விற்கிறவனுக்கு நீங்க ஓட்ட போட்டுட்டு தண்ணீருக்காக துடிப்பு தூக்கி தெருவில் போட்டீங்க நாம தாகம் எடுத்தா கிண்லே குண்லே அக்வா பினா கக்வா பினா ஆண்டவர் பேண்டவர் என்று வாங்கி குடிக்கலாம் ஆனால் இந்த யானையும் இந்த குரங்கும் இங்க இருக்கக்கூடிய சிங்கமும் குடியும் எப்படியா தண்ணி குடிக்கும் என்ற கேள்விய உலகத்தில் எழுப்பியவன் எங்களுடைய அண்ணன் சென்னவன் சீமான் மட்டும்தான் அவன் பேசுவது கல்லருக்காகவோ நாடாருக்காகவோ கோணாருக்காகவோ செட்டிக்காகவோ முதலிக்காகவோ இந்துக்காகவோ இஸ்லாமியர்காகவோ கிறிஸ்தவருக்காகவோ பிள்ளைக்காகவோ இல்ல இங்க கூடிய தெலுங்கருக்காகவோ நாயுடுக்காகவோ கன்னடருக்காகவோ அல்ல நம்மளும் பிச்சை எடுக்க விட்டான் மகளிர் உரிமை தொகை அக்கா தங்கச்சி ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை எடுக்க விட்டான் தமிழ் மகன் திட்டம் புரட்சி பண்ணிட்டு நம்ம பிள்ளைகளை ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சர்க்க விட்டான் இலவசம் சொல்லி ரேஷன் கடையில நம்மள பிச்சருக்கு விட்டா நம்மளை விட்டா பரவாயில்ல என்பிற்குரிய மக்களே உலகத்திலேயே மிகப்பெரிய உருவம் யானை ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டிய யானைய ரோட்ல பிச்சருக்க விட்டாண்டா திராவிட மொழ மாறி முடிச்ச வைக்க நாய்கள் பிச்சருக்க விட்டா யானை பிச்சருக்குது நீங்க போங்க மசன குடிக்கு மசன குடிக்க போனீங்கன்னா யானை வந்து வண்டியை துளாவும் வண்டியை துளாவி வண்டிக்குள்ள வாட்டு பாட்டு தான் எடுத்து குடிக்குது இதைப் பற்றி பேசத்தான் தண்ணீர் மாநாடு வாக்குக்காரல்ல அடுத்த தலைமுறையும் வாழ்க்கைக்கான மாநாடு இந்த தண்ணீர் மாநாடு நாம் ஒருவேளை ஒருவேளை நாம் எது இல்லாமலும் வாழலாம் இந்த எது இல்லாமலும் வாழலாம் ஆனால் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது என்பதை அடுத்த தலைமுறைக்கு உணர்த்த இந்த மாநாடு நாம் பேசுகிற இந்த சீமான் பேசியிருந்த அரசு என்பது பன்றிக்கும் நாய்க்கும் நரிக்கு மட்டும் இல்ல அணிலுக்கும் சேர்த்துதான்

ஒவ்வொருத்தரும் தங்கராக நானு திரண்டாக திரண்டிருக்கிறார் என்பதை சொல்லி நன்றி வணக்கம் விடை வருகிற அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் இருந்துகிற பொழுது கூட்டணிக்கான மாநாடுகளை நிகழ்த்தும் இல்லை தங்களுடைய தேர்தல் அறிக்கைக்கான மாநாடு நிகழ்த்தும் தேர்தலுக்கு இன்னும் நான்கே மாதம் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் அல்ல உலகத்திலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சி மரங்களின் மாநாடு மலைகளின் மாநாடு காடுகளின் மாநாடு தண்ணீர் மாநாடு அடுத்து கடலம்மா மாநாடு என்று வாக்கே இல்லாத இதற்கு எதற்காக மாநாடு நடத்தது என்று வீட்டிலிருந்து வரும்போதே மூளையை கலட்டி வீட்டில் முக்கத்தில் போட்டு வருகிற சில அற்ப பதறுகள் கேள்விகளை எழுப்புகிறார்கள் உலகத்தை இப்படி உள்ள பதில் சொல்லிக்க மாட்டான் ஏய் தண்ணிக்கு ஓட்டு இல்லடா மரத்துக்கு ஓட்டு இல்ல கடலுக்கு ஓட்டுல தண்ணிக்கு ஓட்டுல அத குடிக்கிற நாய் உனக்கு ஓட்டுருக்கலைன்னு கேட்ட ஒரே ஒரு தடவை எங்களுடைய என்ன செய்யுமா இல்லை மரத்துக்கு ஓட்டு இல்ல அந்த மர கட்டுல படுத்து ஒரு கரிய மரமண்ட உனக்கு ஓட்டுருக்கு இல்ல

தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு ஏங்க அணை கட்டல நாலாயிரம் டி எம்சி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வானத்திலிருந்து மழையாக பொழிகிறது ஆயிரத்தி நூறு டி எம்சி தான் பயன்படுத்துகிறோம் இரண்டாயிரத்தி நூறு டிஎம்சி கடல்ல கலக்கிறது அணைகளை கட்டினால் நாம் தண்ணீரை தேக்கி வைக்கலாமே என்று கேட்டதுக்கு அணைகள் கட்டக்கூடிய நிலம் தமிழ்நாட்டுல இல்ல புவியியல் அமைப்பு தமிழ்நாட்டில் மாறிடுச்சு காமராஜர் ஆட்சி காலத்தில் அணைகள் கட்ட தமிழ்நாட்டுல இறந்துச்சு ஆனா இந்த கருணாநிதிகள் காலத்துல அணைகள் கிட்ட தமிழ்நாட்டுல இடம் இல்ல உலகத்துல எவ்வளவோ தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு இன்னைக்கு செவ்வாய் கிரகத்தை போய் காட்சி இருக்கா தண்ணி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க நிலாவுல போய் காத்து இருக்கா தண்ணி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க நிலாவுல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு நிலாவுல காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு செவ்வாய் கிரகத்துல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு ஆனாலும் தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு பலாயிரம் கோடிகளை கொட்டி

ஆனா ஒருத்தன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலனுடைய பெருமை நம்ம எல்லாருக்கும் தெரியும் சோழ மண்ணில் பிறந்த எல்லாருக்கும் தெரியும் கண்ணனையை கட்டவரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆத்துல யாரும் மீன் பிடிச்சான் ஆத்துல குளிச்சான் ஆனா ஆத்தை தடுத்து ஓடுகிற நதியை தடுத்து அணையை கட்டினார் என்பது தெரியும் அது மட்டும்தான் நமக்கு தெரியும் உலகத்தில் எவ்வளவு தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு ஆனா கரிகால அந்த கல்லறையை எப்படி கட்டினார் என்று எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது இன்னைக்கே காவிரி ஆறு இப்படி சீறி பாய்கிறது என்றால் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி பாய்ஞ்சிருக்கும் அகண்ட காவிரி அந்த காவிரி ஆறு பாய்ந்து வருகிற காவிரியில தொடர்ச்சிய வெள்ளப்பெருக்கு தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாகப்பட்டினம் மயிலாடுதுறை அன்னைக்கு மொத்தமாக சோழ மண்டலம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது எப்படி தடுப்பது என்று யோசிக்கிறான் எங்க யோசிக்கிறான் காவிரி பூம்பட்டினம் கடற்கரை யோசிக்கிறான் கடற்கல நிக்கிற பொழுது கடல் அலை அடிச்சு அடிச்சு அவன் கால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகுது மண்ணு மூடிக்கிட்டே இருக்கு அந்த இடத்துல யோசிக்கிறான் ஒரு இவ்வளவு பெரிய உருவம் கடற்கரை நிக்கிற பொழுது தண்ணீர் வந்து அடிச்சு அடிச்சு நம்முடைய உடல் உள்ளே போகும் என்றால் ஆத்து தண்ணிய மணல் ஓடு இருக்கிறது அந்த மணலுக்குள்ள கல்லை போட்டு இருந்தால் கல்லை வைத்து அந்த அணையை தடுக்க முடியும் என்று முடிவு எடுக்கிறான் அதற்கு சரியான கல்லை தேர்ந்தெடுக்கிறான் தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல கல்லை போட்டா சரியா அந்த இடத்துல போய் நிற்கும் என்று முடிவு செய்து தற்களை ஆயிரக்கணக்கான தற்களை கொட்டுகிறான் கல்ல கொட்டி கொட்டி ஒவ்வொரு கல்லுக்காக அடுக்கி அங்க ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில ஒரு பசைய தடை ஒரு களிம்பு ஒரு களிமண் இவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சு இல்ல இந்தியாவில எவ்வளவு பெரிய அறிஞர்கள் உலக முழுக்க அறிஞர்கள் ஓர்த்தம் கூட இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் எந்த களிமண்ணை பயன்படுத்தார் என்று இதுவரைக்கும் கண்டுபிடிக்கிறார் அதுதான் நம் பாட்டன் கரிகால் பெருவளத்தருடைய அறிவியல் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி பாருங்க அவன்

இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நான் குண்டல் கை செய்து சிறைப்படுத்தப்பட்டேன் அப்போ நூத்தி ஐம்பது நியூ குணன் சேரில ஒரு பிளாக் இந்த மருத்துவமனை பிளாக் மரியாதைக்குரிய செந்தி பாலாஜி இருந்த பக்கத்து நியூ பில்டிங் பிளாக் அந்த நியூ பில்டிங் பிளாக்ல திறக்கல எங்களை கீழே மட்டும் அதிகாரி அவட்ட கேட்டேன் திறக்கல பதிலே சொல்லாம் போயிட்டாரு அதுக்கப்புறம் அவரும் ஜெயலரும் பேசிட்டு இருக்காங்க என்ன பேசிட்டு இருக்காங்க நூத்தம்பது கோடியில கட்டினானுங்க மொத்த தண்ணியும் ஓடி முழுக்க தெப்பமா கிடக்குது எத்தனை கோடியா ஆட்டைய போட்டானு தெரிலன்னு சொல்லி சிறை அதிகாரி சொன்னாரு கெட்டி ஆறே மாசத்துல நூத்தம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிறை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விடுக்குது பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு பாட்டன் கரிகால் கட்டிய கல்லணை ஒரு சின்ன கூட மக்களுக்காக கட்டண பணத்தை ஒதுக்கல பதுக்கல மக்களுக்காக அப்படி மக்களுக்காக இருக்கக்கூடிய தலைவர்கள் இங்க இல்ல அதனால தான் தண்ணி மாநாடு போட்டா எதுக்காக சீமான் தேவையில்லாம விரயம் பண்றாரு நேரத்தை விரயம் பண்றாரு எங்க மேல உங்களுக்கு நான் அவ்வளவு அக்கறை நாங்க மரங்களி மாநாடு போட்டா காடுகளி மாநாடு போட்டா இல்லை கடலம்மா மா மாநாடு கூட உந்திருக்கேன்னு எங்க மேல அவ்வளவு அக்கறை இதெல்லாம் தேவையில்லாததுங்க தேர்தல் நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது ஏன்னா அவனுக்கு இது தெரியாது